பழைய கார்ல அது ரொம்ப புகை வருது, மூச்சு திணறுது, பிறந்த குழந்தைக்கு இது போட்டு போறாங்க, வெளியில கொண்டு போக முடியல. தலைநகரே தூசி ஆகி போச்சு, மாசுபட்டு போச்சு. இவன் கேட்கிறான், சந்திர மண்டலத்துக்கு போறாங்க, நிலவுக்கு போறான், சந்திராயனை கொண்டுகிட்டு. எங்க தண்ணி இருக்கா, காத்து இருக்கா? ஏடா பரதேசி கீழே இறங்கி வாடா, இங்க பூமியில தண்ணி இருக்கான்னு பாருடா, இங்க காத்திருக்கான்னு பாரு, அதை சரி செய்ய, அந்த காசை பூரா வச்சு மரத்தை நடு. கிளீன் இந்தியா வேண்டாம், கிரீன் இந்தியா கொண்டா, கிரீன் இந்தியா கொண்டா. இங்க வா, இங்க வா, இங்க வா. புதிய நீர்த்தேக்கங்களை, எத்தனை நீர்த்தேக்கங்களை திறந்து வச்சிருக்காரு உருவாக்கி ஐயா மோடி? ஒன்னும் கிடையாது, ஒன்னு பெரிய தத்துவங்கள்லாம் கிடையாது ராஜா. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. இது இன வெறுப்பு அரசியலா? இல்லை, இன உரிமை.